நான் hindi தான் படிக்கணும், வேற எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா தாராளமாக போய் படிச்சுக்கன்னு சொல்லிடுவேன். படிக்காத என எந்த குழந்தையும் தமிழ்நாட்டில் நாங்கள் தடுப்பதில்லை. ஆனால் அரசு அதிகாரத்தின் மூலமாக, தேசிய கல்விக் கொள்கை என்பதன் மூலமாக நீங்கள் இந்தியை சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சிப்பீர்களானால் அதற்கு எதிராக தமிழ்நாடு கொந்தளிக்கும். எங்களை பொறுத்தளவு முடியவில்லை மொழிப்போர்.
முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர். விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரு முப்பது லட்சத்துல ஒருத்தர்.
இதில் அரசியல் பண்ணலாம் அப்படின்ட்டு அன்பில் பொய்யாமொழி விஜய், நீங்கள் அங்கே மாத்திரம் வச்சிருக்கிறீங்க, இங்கேனா போய் நேர டெல்லிக்கு போ, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இந்தியை வைக்கக்கூடாதுன்னு போய் சொல்லுப்போ.
சாப்பிடணும்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும்.
நீ மூணாவது மொழியை கொண்டு போய் திணிப்புறதுக்கு கேட்டேன்னா நீ வந்து கேட்குற எல்லா இடத்துலையும் hindi பேசுகிறாங்கன்னா அவன் ஹிந்தின்னுவான். தமிழ்நாட்டில் இருக்கிற மலையாளிகள் கன்னடர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா மலையாளம்னுவான், கன்னடம்னுவான். ஆக நான் சொன்னதுதான், மதவாத அரசியலை செய்த Annamalai தமிழ்நாட்டில்
அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பாத்துக்கலாம், டச்சு அது படிக்கலாம் தலைவா. அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா.
நான் வெக்கம் இல்லாமல் நீ பேசுறிய Annamalai பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். கல்வி தனியார் மயமாக இருக்கக்கூடாது, தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கக்கூடாது என்று பேசுவதற்கு நீ தயாரா? கிடையாது. ஆனால் தனியார் பள்ளியில் மூணு மொழி இருக்குது, அரசு பள்ளியில் ரெண்டு மொழி தான் இருக்குது, இங்கேயும் மூணு மொழி ஆக்குனா நான் சொல்கிறேன் தனியார் பள்ளியிலும் இரண்டு மொழி ஆக்கு. அங்கே என்ன தேவைக்கு மூணு மொழி இருக்குது, நீ தனியார் பள்ளிகளை இழுத்து மூடு, அதை அனைத்தையும் அரசு பள்ளிகள் ஆக்குன்னா நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம். இன்று நம்மளுடன் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் தோழர் Meetha pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் பாஜக அண்ணாமலை தமிழிசை மட்டும் அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா இவங்கெல்லாம் கொண்டு இதெல்லாம் முன்னாடி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு டேட்டா டேட்டா மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
திடீரென தமிழ்நாட்டு அரசியலில் அவங்க திமுகவை கார்னர் பண்ணுறதுக்காக மொத்த தமிழ்நாட்டு மக்கள் மீது மும்மொழியை திணிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. மேலே மந்திரி தேசிய கல்விக் கொள்கையை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு வழங்கப்படுகிற கல்விக்கான நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவன் என்னமோ முதலாளி மாதிரியும் நம்ம என்னமோ அவங்ககிட்ட வேலை செய்கிற தொழிலாளி மாதிரியும் மாநிலங்களுடைய இணைப்பில் ஒன்றியத்தில் தான் ஒரு ஒன்றிய அரசு இருக்கிறது. இது ஒன்றிய அரசனுடைய கிளை அல்ல தமிழ்நாடு என்பது. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே கல்வியிலே கட்டாய இந்தியை கொண்டு வந்த ராஜகோபாலாச்சாரியை ஓட ஓட விரட்டியது தமிழ்நாடு.
இன்னும் சொல்ல வேண்டுமானால் முப்பத்தி எட்டில் நாவலர் சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகளார், தந்தை பெரியார் மூன்று பேரும் மேடையில் அமர்ந்து இந்தியை திணிக்கிற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கத்தை முன்வைத்தார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் ஆட்சியில் இருந்தவர்கள், அது காங்கிரஸ் கட்சி, ஒவ்வொரு முறையும் இந்தியை திணிப்பதற்கான முயற்சியை அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருந்தார். தமிழ்நாடு அதை எதிர்த்து நின்று கொண்டே இருந்தது. அறுபத்தி ஐந்தில் இணைப்பு மொழியாக hindi இருக்க வேண்டும் என கொண்டு வந்ததற்கு எதிராக மதுரை தியாகராசர் கல்லூரி மாணவர்களுடைய போராட்டம் தொடங்கியது. அண்ணா அறிவித்த போராட்டமாக இருந்தாலும் அது மாணவர் போராட்டமாக விரிவடைந்தது. அதற்கு பிறகு இன்றைக்கு வரையிலும் கூட வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அமித்ஷா பேசுகிறார். உலக நாடுகளுக்கு போகும்போது திருக்குறளை ஒப்பிப்பது, தமிழை போற்றி புகழ்வது என ஒரு நாடகம் ஆடக்கூடிய மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இப்படி வகை வகையானவர்கள் தமிழை ஏதோ தலையில் வச்சு ஆடுற மாதிரி ஒரு நாடகம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும். தமிழ்நாடு மட்டும் ஏற்க மறுக்கிறது. எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கையை ஏற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு மட்டும் ஏற்பதற்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏற்கவில்லை என்ன உனக்கு என்ன என்கிற கேள்விதான். வீரபாண்டி கட்டபொம்மன் மாதிரி தான் அந்த கேள்வி. அவன் சொல்கிறான். இதை வக்காலத்து வாங்குகிற அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, மும்மொழி கொள்கை தாங்க, hindi நீங்கள் படிக்க வேணாங்க, மூணாவதாக ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கங்க அப்படின்றாங்க. தெலுங்கை கற்றுக்குங்க, மலையாளத்தை கற்றுக்கங்க, வங்காளத்தை கற்றுக்குங்க. ஏன் வெங்காயம் எங்களுக்கு தேவைன்னா எந்த மொழியையும் மூணாவது மொழியாக கற்றுக்கிடுவோம், கற்றுக்கிட்டு தான் இருக்கிறான். என்ன தேவை இருக்குது? நான் வங்காளத்தில் வேலைக்கு போகிறேன்னா வங்காளத்தை வங்காள மொழியை கற்றுக்குவேன். காஷ்மீருக்கு வேலைக்கு போகிறேன்னா காஷ்மீரி மொழியை கற்றுக்கிடுவேன். என்னுடைய தேவையை ஒட்டி தான் நான் ஒரு மொழியை கற்றுக்கிறது ஒழிய கட்டாயமாக கல்வியில் மூன்றாவது மொழி ஒன்றை நீ கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று மற்ற மாநிலம்லாம் மூணாவது மொழியை கற்றுக்கிட்டாங்கன்னா இவன் தமிழை உலகம் முழுக்க புகழ் பரப்புகிற மாதிரி ஒரு நாடகம் போடுறாங்கல்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் போகிறான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் கட்டாய பாடம் கிடையாது. சமஸ்கிருதம் கட்டாய பாடம். எந்த ஒரு மாநிலத்தினுடைய மொழி அல்ல சமஸ்கிருதம். மிகச் சிறிய எண்ணிக்கையில் இருப்பவன் எழுத பேச முடியாத ஒரு மொழி, மந்திரம் ஓதக்கூடிய மொழியாக இருக்கிற சமஸ்கிருதம் கட்டாய பாடம் கேந்திரிய வித்யாலயில். hindi கட்டாய பாடமாக இருக்கிறது, தமிழ் கட்டாய பாடம் கிடையாது. எங்க தமிழ்நாட்டில் இவன் பேசுறான், நீ மூணாவது மொழியை கற்றுக்க அப்படின்னு சொல்றான். இன்னும் வியாக்கியானம் என்ன சொல்றாங்க?
நீங்கள் தெலுங்கு பேசுகிறவங்க விருப்பம்னா தெலுங்கு கற்றுக்கங்க, மலையாளம் பேசுகிறவங்க விரும்பினா மலையாளம் கற்றுக்கங்க. யார் தடுத்தா? தாராளமாக அவர்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம். அரசே ஏற்பாடு பண்ணணும் என்கிற இந்த நேரடி தாக்குதல் இருக்கு இல்லையா, அது திமுக அரசின் மீது பிற மொழி பேசுபவர்களை பிரித்து நிறுத்துவதற்கான ஒரு பிரிவினை. எப்படி மதவாத அரசியல் பண்ணுறானோ அதே போல் இனவாத அரசியல் பண்ணுறான். இன்னும் சொல்லப்போனால் பார்டர் மாநிலங்களில் படிக்கலான்றான். ஏ அறிவுகட்ட முண்டமே, பார்டர் மாநிலங்களில் கேரளாவும் தமிழ்நாடும் சந்திக்கிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய கேரள பக்கத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு பக்கம் இருக்கிற மலையாளிகளுக்கு மலையாளம் கற்றுக் கொடுக்க வேண்டும். தெலுங்கும் ஆந்திராவும் தமிழ்நாடும் சேருகிற இடத்துல பார்டரில் ஆந்திர பக்கம் இருக்கிற தமிழர்கள் தமிழ் கற்றுக்கொள்ள, தமிழ்நாட்டு பக்கம் இருக்கிற ஆந்திரர்கள் தெலுங்கு கற்றுக்கொள்ள என்கிற ஏற்கனவே இருக்கு. அதெல்லாம் அந்த எல்லை மாகாணங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த அறிவு கூட அடிப்படை கூட அறிவு இல்லாமல் அண்ணாமலை பேசிட்டு இருக்கேன். நான் வெக்கம் இல்லாமல் நீ பேசுறிய அண்ணாமலையை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். கல்வி தனியார் மயமாக இருக்கக்கூடாது, தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கக்கூடாது என்று பேசுவதற்கு நீ தயாரா? கிடையாது. ஆனால் தனியார் பள்ளியில் மூணு மொழி இருக்குது, அரசு பள்ளியில் ரெண்டு மொழி தான் இருக்குது, இங்கேயும் மூணு மொழி ஆக்குன்னா நான் சொல்கிறேன் தனியார் பள்ளியிலும் இரண்டு மொழி ஆக்கு. அங்கே என்ன தேவைக்கு மூணு மொழி இருக்கு, நீ தனியார் பள்ளிகளை இழுத்து மூடு, அதை அனைத்தையும் அரசு பள்ளிகள் ஆக்குன்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இவர் என்ன சொல்றாரு, தனியார் பள்ளியில் மூணு மொழி கற்றுக் கொடுக்குறாங்க, அரசு பள்ளியில் கற்றுக் கொடுத்தா என்ன? திமுக பள்ளிகள்னு எங்களை பொறுத்தளவு திமுக தலைவர்கள் நடத்துகிற பள்ளியாக இருந்தாலும் சரி, எவன் நடத்துகிற பள்ளியாக இருந்தாலும் சரி, அங்கே இருமொழி கொள்கை, தமிழ் கட்டாயமாக இருக்க வேண்டும். தமிழ் வழிகளை கற்றுக் கொடுக்காத எந்த பள்ளிகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இழுத்து மூட நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய முன்வைப்பு.
இடையில பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து மே மாசம் வரையும், அதாவது இந்த தொண்ணூறு நாட்கள் ஃபுல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கிராமத்துக்கெல்லாம் போய் கையெழுத்து இயக்கம் ஒன்று ஆரம்பிக்க போறோம்னு அண்ணாமலை இந்த பேட்டியில சொல்றாரு. இதையும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறாரு?
ஒவ்வொரு வீடாக போய் நாங்கள் ஏறி கேட்க போகிறோம், மூணாவது மொழியாக நீங்கள் எதை கற்றுக்குவீங்கன்னு. கிராமங்களில் இருக்கிற தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் முழிப்பான். நீ கேட்கறதுனால, நீ சொல்லி கொடுத்து சொல்ல சொல்கிறதுனால அவன் ஹிந்தின்னுவான், வேற எதுவும் அவனுக்கு சொல்ல தெரியாது. ஏற்கனவே ஆங்கிலத்தை, தமிழை தாண்டி ஆங்கிலத்தை படிக்கிறதுக்கு திணறி கொண்டிருக்கிற கிராமங்கள் தான். நீ மூணாவது மொழியை கொண்டு போய் திணிப்புறதுக்கு கேட்டேன்னா, நீ வந்து கேட்குற எல்லா இடத்துலையும் ஹிந்தி பேசுகிறாங்கன்னா அவன் ஹிந்தின்னுவான். நீ தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள்ட்ட போய் கேட்டேன்னு சொன்னால் கண்ணை மூடிக்கிட்டு அவன் சொல்லுவான், என் பிள்ளைங்களுக்கு தெலுங்கு வந்து மொழியாக கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லுவான். தமிழ்நாட்டில் இருக்கிற மலையாளிகள் கன்னடர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா மலையாளம்னுவான், கன்னடம்னுவான். ஆக நான் சொன்னதுதான், மதவாத அரசியலை செய்த அண்ணாமலை தமிழ்நாட்டில் தோற்று போகிற காரணத்தினால், நீ எப்படி திருப்பரங்குன்றத்தை தோன்றியோ மதவாத அரசியலுக்கு, அதுபோல இனவாத அரசியலுக்கு கிட்டத்தட்ட சீமான் செஞ்ச அரசியல் தான். இனவாத அரசியலுக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக முயற்சி செய்கிறார்கள். நீங்கள் தெலுங்கு கற்றுக் கொடுக்கணும்னு கேளுங்க, நீங்கள் மலையாளம் கற்றுக் கொடுக்கணும்னு கேளுங்க, நீங்கள் கன்னடம் கற்றுக் கொடுக்கணும்னு கேளுங்க, சேட்டு மார்வாரியெல்லாம் இங்கே வந்து இருக்கிறாங்க, குஜராத்தி கற்றுக் கொடுக்கணும்னு கேளுங்க அப்படின்னு அவன் கேட்பான். நம்மை பொறுத்தளவு தெளிவாக சொல்கிறோம், தமிழ்நாட்டில் தமிழை கற்றுக்கொள்ளாத, கொள்ள தயாராக இல்லாத அதிகாரிகளாக இருந்தாலும், நீதிபதிகளாக இருந்தாலும், ஐஏஎஸ் ஆக இருந்தாலும் தமிழ்நாட்டை விட்டு தயவு செய்து வெளியே போங்கன்றதான் எங்களுடைய குரல். நீங்கள் கற்றுக்கங்க, தமிழ்நாட்டில் வேலை செய்கிறதுனா, கேரளாவில் வேலை செய்கிறதுனா மலையாளத்தை கற்றுக்குங்க, ஆந்திராவில் வேலை செய்கிறதுனா தெலுங்கை கற்றுக்கங்க. நாங்கள் எந்த ஒரு மொழியையும் தூக்கி பிடிக்கிற ஆட்கள் அல்ல. எந்த மாநிலத்தில் நீ வேலை செய்கிறியோ அந்த மாநில மொழியை மதிக்க கற்றுக்கொள். மூணாவது மொழி நீ என்ன தமிழ் வச்சிருக்கியா? பீகாரில் தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்குறியா? தமிழ் ஆசிரியர்கள் எத்தனை பேர் வச்சிருக்கிய? பட்டியல் கொடு. உத்தரப்பிரதேசத்தில் தெலுங்கு, தமிழ், மலையாளம் கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்கள் எத்தனை பேர் வச்சிருக்கிற பள்ளிகளில், ஊபி அரசாங்க பள்ளிகளில் பட்டியல் கொடு. டெல்லியில் என்ன வச்சிருக்கிற நீ? இந்தியை தவிர ஆங்கிலம் கூட சரியாக படிக்கிறது கிடையாது. இந்தியை தவிர வேறு ஒரு இளவும் தெரியல வட மாநிலங்களில் இருக்கிறவன. ஆக மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் ஒரு மொழி கொள்கையை அமலாக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இங்கே மும்மொழி கொள்கை ஏமாற்று, இருமொழி கொள்கை தேவையற்றது, ஒரு மொழி கொள்கைன்னு யாராவது பேசுகிறாங்கன்னா அவனை கிறுக்க மாதிரி பார்க்கறது. எப்படி நீ வாழ்வேன்னு கேட்கறது. நீ எப்படி வட மாநிலங்களில் வாழ்ற? இந்தியை தவிர உனக்கு தெரியலை. இந்தி மத்திர இறக்குனதுடைய விளைவு ராஜஸ்தானில் அந்த மொழியே காலியாயிடுச்சு. பல மாநிலங்களில் அந்த மாநில மொழிகள் காலியாயிடுச்சு. தமிழை காலி செய்வதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது வெறும் அரசியல் இல்லை, இது திமுக அரசியல் கிடையாது. திமுகவே நாளைக்கு மாறினா கூட நாங்கள் விடுறதா இல்லை. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழர்கள். இந்த தமிழ்நாட்டிலே தமிழ் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும், தமிழ் அலுவல் மொழியாக இருக்க வேண்டும், தமிழ் ஆலய மொழியாக இருக்க வேண்டும், தமிழ் உயர்நீதிமன்ற மொழியாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அறைகூவல். இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். நீ மொழி அரசியலை தமிழ்நாட்டில் கையில் எடுத்தேன்னா தோத்து போவ. அண்ணாமலை உன்னைய எச்சரிக்கிறோம் நாங்கள். இது போன்ற அரசியல் கிராமம் கிராமமாக போய் அங்கே இருக்கிற அவங்க மறந்து போயிருக்கிற அவங்க தமிழர்களாக ஒன்றி இருக்கிற இந்த சூழலை இனவாத அரசியலை தூண்டி விடுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்திருக்கிறது என்பது நமக்கு கண்ணு முன்னாடி தெரியுது. மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. திமுக கூட்டணி கட்சிகள் அதற்கு எதிராக நேற்று போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதே நேரம் தமிழ்நாட்டு பள்ளிகளிலே நீங்கள் பள்ளிகளை மூடிக்கொண்டிருக்கிற சூழல்ல நீங்கள் இந்தியை கொண்டு வர்ற, சமஸ்கிருதத்தை கொண்டு வரக்கூடிய பள்ளிகளை திறக்க வேண்டும் என்பது அண்ணாமலையினுடைய பாரதிய ஜனதாவுடைய கட்சியினுடைய முடிவாக இருக்குது. அவன் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு இந்த மொழிக் கொள்கை புரியாது. இந்தி வேணும் இந்தி வேணும் அப்படின்னு சொல்ல சொன்னா இந்தி வேணும்னுவான். சமஸ்கிருதம் வேணும் சமஸ்கிருதம் வேணும்னா அவன் சமஸ்கிருதம் வேணும்னு சொல்லுவான். ஒப்பாரி வைப்பவர்களாக பாரதிய ஜனதாக்காரர்கள் மாறி இருக்கிறார்கள். தமிழ்நாடு நீண்ட நெடிய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து இன்றைக்கு வரை வேறு எந்த மொழி திணிப்பையும் ஏற்றுக்கொள்ளாத மாநிலமாக இருக்கிறது. அதை காப்பாற்றுவோம், அதை கடைபிடிப்போம், தமிழ்நாடு அரசையும் அதை நோக்கி நாம் வலியுறுத்துவோம் என்பதை நாங்கள் முன்வைக்கிறோம்.
ஓகே சார், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு சென்னை மதுரவாயில்ல ஒரு ஏரியா ஃபுல்லாக ஹிந்தியை திணிக்காதே, ஸ்டாப் இம்போசிஷன் hindi அந்த மாதிரிலாம் கோலங்கள் போட்டு ஹிந்தி எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நேற்று உதயநிதி ஸ்டாலின் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவரும் சொல்றாரு, இன்னொன்று ஒரு மொழிப்போர் தொடங்குவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இது நடக்குமா இல்லை இது எப்படி புரிஞ்சு?
ஜனவரி இருபத்தைந்தில் திருச்சியில் முடியவில்லை மொழிப்போர் என்கிற தலைப்பில் தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக நாங்கள் ஒரு கருத்தரங்கம் நடத்தினோம். மொழிப்போர் ஈகியர் நாள். ஒரு மொழிக்காக உயிரை விட்டவர்கள் இந்தியாவுடைய எந்த மாநிலத்திலையும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனால் கட்சிக்காரங்க சொல்லி கொடுத்து தான் கோலம் போடணும்னு அவசியம் இல்லை. கேள்விப்படக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெண்கள் அவங்களா அதை எழுத ஆரம்பிப்பாங்க. வீதிகளில் கோலம் போடுறவங்க நாளைக்கு சுவரில் எழுதுவாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, கர்நாடகா போனீங்கன்னா அஞ்சலகத்திலும் ரயில்வே நிலையத்திலும் இந்தியை அழிக்கிற போராட்டத்தை கன்னடர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஆங்கிலம், hindi எந்த வங்கி சீட்டை எடுத்தாலும் எந்த ரயில்வே சீட்டை எடுத்தாலும் இந்த அயோக்கியத்தனத்தை இந்திய ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தளவு தமிழ்நாட்டுக்கான மொழி தமிழ், டெல்லிக்கும் நமக்குமான தொடர்பு மொழி ஆங்கிலம். இதை தாண்டி மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொள்வதற்கு தமிழ்நாடு உன் திணிப்பை ஏற்றுக்கொள்ள தயாராகலை. என் பிள்ளைக்கு பிரான்ஸ் போகணும்னா நான் பிரெஞ்சு கற்றுக் கொடுப்பேன். என் பிள்ளை ரஷ்யாவில் போய் படிக்கணும்னு நினச்சிச்சுன்னா நான் ருஷ்யன் கற்றுக் கொடுப்பேன். என் பிள்ளை சைனாவில் போய் படிக்கணும்னு விரும்புச்சுன்னா நான் சைனீஸ் கற்றுக் கொடுப்பேன். வங்காளத்தில் போய் படிக்கணும்னு அது நினச்சிச்சுன்னா வங்காள மொழியை கற்றுக் கொடுப்பேன். காஷ்மீரில் போய் படிக்கணும்னு சொல்லுச்சுன்னா காஷ்மீர் மொழியை கற்றுக் கொடுப்பேன். எந்த மூணாவது மொழியை கற்றுக் கொடுப்பது என்பது எங்களுடைய விருப்பம், என் பிள்ளையினுடைய விருப்பம். நாளைக்கு வந்து என் பிள்ளை வந்து நான் hindi தான் படிக்கணும், வேற எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா தாராளமாக போய் படிச்சுக்கன்னு சொல்லிடுவேன். படிக்காத என எந்த குழந்தையும் தமிழ்நாட்டில் நாங்கள் தடுப்பதில்லை. ஆனால் அரசு அதிகாரத்தின் மூலமாக, தேசிய கல்விக் கொள்கை என்பதன் மூலமாக நீங்கள் இந்தியை சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சிப்பீர்களானால் அதற்கு எதிராக தமிழ்நாடு கொந்தளிக்கும். எங்களை பொறுத்தளவு முடியவில்லை மொழிப்போர்.
இன்னும் தொடர்கிறது. நாங்கள் தமிழ்நாடு என்கிற இந்த அடையாளத்தையும் அரசியலையும் அதிகாரத்தையும் மீட்பதற்கான போராட்ட களத்திலே இருக்கிறோம். எங்கள் கையில் இருக்கிற மிகப்பெரிய கருவி எங்கள் தாய்மொழி தமிழ். இந்தி திணிப்பிற்கு எதிராக, அது டெல்லிக்கு எதிரான போராட்டம். இந்தி திணிப்பிற்கு எதிரான போராட்டம் என்பது பாசிச பாஜகவுக்கு எதிரான போராட்டம் அது. அதனால் அதில் மிக உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் நிற்பார்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் நிற்பார்கள். அவர்களுக்கு தேவைப்படுமானால் எந்த மொழியையும் கற்றுக்கொள்வார்கள். இதை அண்ணாமலை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, பாரதிய ஜனதா அமைச்சர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, தமிழிசை ஒப்பாரி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எல்முருகன் எல்லாம் கிறுக்குத்தனமாக பேச வேண்டிய தேவையும் கிடையாது என்பதை நாங்கள் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, விஜய் வந்து ஒரு ஸ்கூலே நடத்துகிறாரு, விஜய் வித்யாரம் அப்படின்னு ஒரு ஸ்கூலே நடத்துகிறாரு, அதில் வந்து அதில் ஹிந்தியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரோட பையன் வந்து ஆங்கில கல்வியை தான் படிக்கிறாரு, சீமானும் அப்படிதான், அமெரிக்க இது உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, தமிழக அரசியல்வாதி நாடகம் நடத்துகிறாங்க அப்படின்ற தொனியில் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
பாடத்திட்டத்தில் ஸ்டேட் போர்டு, மாநில வழி, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி இப்படி பல வகையான பாடத்திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மெட்ரிகுலேஷனில் ஒரே பாடத்திட்டம்னு அறிவிச்சிட்டாங்க. மக்கள் மத்தியில் என்ன மாதிரி விளம்பரங்களை உருவாக்குறாங்கன்னா, மெட்ரிகுலேஷனில் சேர்ந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னான். இப்போ மெட்ரிகுலேஷன்லையும் ஸ்டேட் போர்டு வந்துருச்சுன்னு ஒன்று சிபிஎஸ்சின்றான். சிபிஎஸ்சி சிலபஸ் என்பது வெற்றி கழக தலைவர் விஜய் தயாரிக்கிறது அல்ல, அல்லது அன்பில் பொய்யாமொழி தயாரிக்கிறது அல்ல. சிபிஎஸ்சி பாடத்திட்டம் என்பது இந்திய ஒன்றிய அரசு தயாரிக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு தயாரிக்கிற பாடத்திட்டத்தை ஏற்றுக்கொண்டது தான் சிபிஎஸ்சி பள்ளிகள் என்பது. ஆக சிபிஎஸ்சி பள்ளிகளை தொடங்கக்கூடிய விஜயா இருந்தாலும் அல்லது திமுக தலைவராக இருந்தாலும் பொய்யாமொழியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அங்கு hindi கட்டாய பாடம். ஏன் இதை செய்கிறாங்கன்னா, சிபிஎஸ்சி பள்ளிகளை தமிழ்நாட்டில் தடை செஞ்சீங்கன்னா விஜய் அதை தொடங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கே இருக்கிற உயர் நடுத்தர வகுப்பை சேர்ந்தவர்கள், அரசு அதிகாரிகளுடைய பிள்ளைகள், ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய பிள்ளைகள், உயர்மட்ட முதலாளிகளுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு சிபிஎஸ்சி பள்ளிகளிலே சேர்த்து விடுறான். அங்கே இவர்கள் வைத்திருக்கிற பாடத்திட்டம் இந்திய ஒன்றிய அரசால் தீர்மானிக்கப்பட்டிருக்கிற பாடத்திட்டம் அது. அதற்கும் கூட காரணம் யார் என்று கேட்டீர்களே ஆனால், இந்திய ஒன்றிய அரசினுடைய சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை எவர்கள் தீர்மானிக்கிறார்களோ அவர்கள்தான் குற்றவாளிகளை ஒழிய விஜயோ இல்லை அன்பில் மொழியோ இல்லை. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், தமிழை கற்றுக் கொடுக்காத எந்த ஒரு பள்ளியாக இருந்தாலும் சரி அதை இழுத்து மூடு. தமிழை கற்றுக் கொடுக்காத சிபிஎஸ்சி பாடத்திட்டமாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு துணிச்சலாக நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
சிபிஎஸ்இ இந்திய ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்து கொண்டு, கேந்திரிய வித்தியாலயனுடைய பாடத்திட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்து கொண்டு பிள்ளைகளுக்கு தாய்மொழி தமிழை மறுக்கிற போக்கை நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் அரசியல் பண்ணலாம் அப்படின்ட்டு அன்பில் பொய்யாமொழி, விஜய், நீங்கள் அங்கே மாத்திரம் வச்சிருக்கிறீங்க, இங்கேனா போய் நேரு டெல்லிக்கு போ, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இந்தியை வைக்கக்கூடாதுன்னு போய் சொல்லு போ, அதை தான் நீ செய்யணும். விஜயையும் அன்பில் பொய்யாலையும் எக்ஸ்போஸ் பண்ணிடலாம்னு நீ நினச்சிங்கன்னா சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை நாங்கள் ரத்து செய்ய வேண்டும் என சொல்லுகிறோம். தமிழ்நாட்டிலிருந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என நினைக்கிற மண்ணோடு உணர்வுகள் கலந்த அரசு பள்ளி மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை பொறுத்தளவு மிக அழுத்தமாக சூழலை புரிந்து கொண்டவர்களாக, பிரச்சனைகளை கையாள்பவர்களாக வளர்கிறார்கள். போந்தா கோழிகளாக சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் சுய அறிவை வளர்ப்பதற்கு அந்த பள்ளிகள் எதுவும் பெரிதாக செய்வதாக இல்லை என்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறது. நம்மை பொறுத்தளவு அரசு உதவி பெறும் பள்ளிகளை தொடங்கலாம் விஜய், பொய்யாமொழி போன்றவர்கள். மத்திய அரசு பாடத்திட்டத்தை ஏற்றுக்கொண்ட பள்ளிகளை தொடங்காதீர்கள் என்கிற வேண்டுகோளையும் கூட நாங்கள் முன்வைக்கிறோம். தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தாய்மொழியிலே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பண்பை, ஒரு முறையை கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள். நன்றி.